ஹாய் மீடியாஸ், ஈவினிங் ஒரு minivlog பார்த்துடலாமா? கொஞ்சம் துணியெல்லாம் இருந்துச்சுங்க, அதெல்லாம் துவைச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் எடுத்து போட்டாச்சு. இந்த வாஷிங் மிஷின் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தாங்க. இது வாங்கின அன்றைக்கி பெரிய கூத்தே நடந்துருச்சு எங்கள் வீட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சரி ஒரு ட்ரையல் ஒன்று பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைப் கனெக்ஷன் நாங்கள் எதுவுமே கொடுக்கல. கொடுக்காதனால நாங்கள் என்ன பண்ணோம்னா குடத்துல தண்ணி மோந்து அதில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சுத்தவே மாட்டேங்குது சுத்தவே மாட்டேங்குது எங்கேயோ கம்ப்ளைண்ட் ஆனதை நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு பயந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் யூடியூப்பில் வந்து நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பைப்பில் வந்து நம்ம கனெக்ஷன் கொடுத்துட்டு அந்த பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டால் போதும், அதில் வந்து அழுக்கு துணி போட்டுட்டு அந்த லிக்விடை மட்டும் ஊற்றி விட்டுட்டா அதுவே வந்து எல்லாமே துணி துவைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி வரைக்கும் நாங்கள் உட்காந்து அந்த துணியெல்லாம் துவைச்சோங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா தண்ணி நாங்களே அள்ளி ஊற்றிட்டோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் மறுபடியும் டப்பில் அள்ளி வெளியே ஊற்றிட்டு இருந்தோம். யூடியூப் தாங்க எங்களுக்கு கை கொடுத்துச்சு. அப்போ நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு தான் வந்து கரெக்டாக துணி துவைக்கவே கற்றுக்கிட்டோம். சரி துணியை நீ துவை, அதுக்குள்ளே நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் மூணு வெள்ளரிக்காய் இருந்துச்சுங்க. ஒன்றை மட்டும் கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டாச்சு. வெள்ளரி பழம் எடுக்கிறப்பயே முட்டையும் வேக வச்சுட்டேங்க. இன்றைக்கி முட்டை குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். முட்டையை வேக வச்சு சாப்பிட்றலான்னு தான் நான் வேக வச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் என்ன குழம்பு வைக்கிறதுன்னு தெரியலைங்களா, அதனால் வந்து முட்டையை வேக வச்சாச்சுல அதே குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். சிம்பிளான முட்டை குழம்பு எப்படி தெரியுங்களா, தக்காளி தொக்கு மாதிரி வச்சுட்டு அது கூட வேக வச்ச முட்டையை சேர்த்தோம் அப்படின்னா முட்டை குழம்பு ரெடி. இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒயிட் ரைஸும் அது கூட முட்டை குழம்பு, இந்த தட்டு வடை செய்யலாம்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சு சாப்பிட்டாச்சுங்க. நான் கேட்குறப்பெல்லாம் இவன் தட்டு வடை வாங்கிட்டு வந்து கொடுக்கல. நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, ஒரு வாரமாக எனக்கு தட்டு வடை கேட்குறேன் வாங்கி தரல அப்படின்னு. அதை சொன்னதுமே வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க. ரெண்டு பார்சல் வாங்கிட்டு வந்தாங்க. முட்டை போட்டு தட்டு வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரு பார்சலுக்கு வந்து எனக்கு கம்பெனி கொடுத்தாங்க. பட் ரெண்டாவது பார்சல் சாப்பிடும்போது அவன் எனக்கு கம்பெனி கொடுக்கல. அதனால் ஃபுல்லாக நானே சாப்பிட்டேன். எப்பயுமே இதே மாதிரி தான், ஒரு டைம் வந்து நம்ம கேட்குறோம் அப்படின்னா அதை வாங்கி தருவாங்க, திகட்டுற மாதிரி வாங்கி கொடுத்துருவாங்க. அடுத்து ஒரு வாரமோ ஒரு மாதமோ அதை பற்றி நம்ம கேட்கவே கூடாது, அந்த மாதிரி வாங்கி தந்துடுவான். இன்றைக்கி ஆசை தீர சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறம் கேட்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மீடியாஸ்.